வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் சளி ஜுரம் அப்படின்ட்டு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். எனக்கே பாருங்கள், திடீர்னு சளி பிடிச்சிது, இருமல் கொண்டாந்து விட்டுருச்சு. அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. சளி பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்காதீங்க. குழந்தைங்கள முக்கியமாக குழந்தைங்கள கொண்டு டாக்டர்கிட்ட காமிங்க. வராதுக்கு முன்னாடியே நம்ம தடை பண்ணிக்கணும். தலைக்கு ஊற்றுறத ஜாக்கிரதையாக ஊற்றுங்க. வெந்நீரை நல்லா ஒரு பதமாக சுட வச்சு ஊற்றுங்க. அதே போல் கை குழந்தைங்களுக்கெல்லாம் சளி மருந்து இருந்ததுன்னா, இழ மருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, சுக் சித்தரத்தை, சுக்கு, அதிமதுரம், இன்னும் ஏதோ ரெண்டு மூணு எல்லாத்தையும் நல்லா சுட்டு வச்சுருப்பாங்க. அதை இழச்சி இழ மருந்து கொடுங்க. தலைக்கு ஊற்றுனா நல்லா சாம்பிராணி போட்டு சுத்தமாக ட்ரை வாஷ் பண்ணுங்கள். ஈரம் இருக்கக்கூடாது குழந்தைக்கு தலையில். ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி விடுங்க. பட்டு ஜுரம் வந்துச்சுன்னா உடனே டாக்டர்கிட்ட போயிடுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அதாவது இருமல் வந்துச்சுன்னா பாவம் அதுங்க ரொம்ப சிரமப்படும். அப்புறம் வேப்பெண்ணெய் இருக்குது பாருங்கள், மளிகை கடையில், நாட்டு மருந்து கடையில் இருக்கும், மளிகை கடையிலையும் இருக்கும். அந்த விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டையில் உள்ள எண்ணெய் சூடு, அதை வந்து சளிக்கு விழாவில் தடவுனாக்கா குழந்தைக்கு அந்த வேப்பெண்ணெய் வாசனை இருந்தாலே சளி பிடிக்காதும்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி கிண வரும் பாருங்கள், மூச்சு அல்ல கட்டி இழுக்கும், அந்த மாதிரி இது இருக்காது. நீங்கள் அந்த வேப்பம் ரொம்ப கிண இழுக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் வேப்பெண்ணெயை வாங்கி ரெண்டு விழாவுலேயும் லைட்டாக தொண்டைக்குழிலையும் ஒரு சுட்டு ஹெவி சூடு அதை தடவி ரெண்டு பொழுது தடவுனீங்கன்னா அந்த மூச்சு திணறல்லாம் சரியாக போயிடும். எதுக்கும் டாக்டர்கிட்ட குழந்தையா இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போயிடுங்க. பெரியவங்களுமே ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க உடம்ப. வர்றது வெய்ய நாள், இப்போ இந்த ஹீட்டும் பனியும் சேர்ந்து தாக்கிறதுனால எல்லாருக்கும் இப்படி இருக்குது. வர வெய்ய நாளைக்கெல்லாம் கடுமையான வெயிலாக இருக்குமா அந்த வருஷம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பழம் நிறையா சாப்பிடுங்க. வந்து கூழ் காய்ச்சி தயிர் ஊற்றி கூழ் சாப்பிடலாம். கம்பு, கேழ்வரகு, அரிசி, பழைய சாப்பாடு, இந்த மாதிரி கூலிங்காக உள்ளதாக சாப்பிடுங்க. பழம் சாப்பிடுங்க. கீரை வகை நிறையா சாப்பிடுங்க. அப்புறம் இந்த பூசணிக்காய், நீர் ஐட்டம் உள்ள காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், சொரைக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் நீர் சத்து அதிகமாக உள்ளது. அதேமாரி நீர் சத்து உள்ள காயை நிறைய சேர்த்துங்க. கூட்டு, பொரியல், சாம்பார் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கோங்க.
கீரை அதிகம் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை, முளைக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, நிறைய கீரை வகைகளில் நிறைய இருக்குங்க. சிறுகீரை, பெருகீரை, மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை தான் தண்ணி சாறு வைக்கலாம். எல்லா கீரையிலுமே சில பேர் தண்ணி சாறு வைக்கிறாங்க. எப்படி வேணுமோ உங்களுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு பொரிச்ச குழம்பு, கடைசல், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு பயத்தம் பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சி விட்டு, நான் என்ன பண்ணுவேன், எல்லா கீரையும் போட்டு கடைஞ்சிருவேங்க. எல்லா சத்தும் இருக்கும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை ஒரு கை, முளைக்கீரை, அப்புறம் மணத்தக்காளி கீரை, கத்தி பசலை இருக்குது, ஒரு நாலஞ்சு கீரையை சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் பைத்தம்பருப்போடு வேக வச்சுட்டு திரும்ப கீரையும் அதிலே அள்ளி வச்சு நல்லா மத்த விட்டு கடைஞ்சி வடகம் தாளித்து போட்டால் சூப்பராக இருக்கும். நெய் போட்டு சாப்பிட்டுக்கிறது. அதுமாரி ஜலதோஷம் பிடிச்சதுன்னு வச்சுங்களேன், நல்லா ஒரு நாலு ஸ்பூன் மிளகு, அதோட ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு வறுத்துட்டு உப்பை போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அது எதுக்காகனா சளிக்காக ரெண்டு உருண்டை சாதம், நெய் சாதம், சுடு சாதத்தில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடியை போட்டு நெய்யை ஊற்றி பிசைஞ்சி ரெண்டு உருண்டை முன்னாடி வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா சளி கண்ட்ரோலில் இருக்கும், இருமல் வராது. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார், கூட்டு, பொரியல்லாம் அப்புறம் போட்டு சாப்பிடுங்க. அந்த மாதிரி மிளகு பொடி போட்டு குழந்தைங்களுக்கும் மிளகு ஜீரகம், அதாவது ஜீரகம் அதிகமாகவும் மிளகு கம்மியாகவும் ஒரு ஸ்பூன்.